ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான லாங் வீடியோவோட வந்திருக்கேன். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நான் பழைய வீட்டு எடுத்த வீடியோ தான். எனக்கு டைம் இல்லாதால இப்போ தான் நான் போடுறேன். யாருக்கெல்லாம் மீன் வறுவல் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். அதுவும் வீட்லேயே நம்ம மசாலா ரெடி பண்ணி செய்ய சொல்ல எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும் இல்லையா? அது கிறிஸ்பியாக செஞ்சு சாப்பிட சொல்ல கூட கொஞ்சம் வெங்காயமும் லெமனும் பிழிஞ்சு விட்டு சாப்பிட சொல்ல அப்படி இருக்கும் இல்லை டேஸ்ட்டு. அப்படி ஒரு மீன் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஏரி வாவல் மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அது பசங்களுக்கு பிடிக்குன்றதுனால அந்த மீன் தான் வாங்கணும். ஆக்சுவலாக இது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். நீங்கள் ஏரி வாவல் மீன் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதில் முள் இருக்கும் தான், முள் இல்லைன்னா நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். ஆனால் கொஞ்சம் பெரிய பசங்க பெரியவங்க சாப்பிடலாம். நல்லா சூப்பராக பெரிய மீனாகவே கிடச்சிது, வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை நல்லா ஒரு ஏழு எட்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் உப்புத்தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொழுப்பு தன்மை இருக்கும். அது க்ளீன் பண்ணிடுங்க. க க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நான் நார்மலாக ஒரு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கேசரி மிளகாய் பொடி, தனியா பொடி கொஞ்சோண்டு தனியா மிளகாய் பொடி, சீரக பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கை நிறைய அரிசி மாவு எடுத்து போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ அளவு மீனுக்கு ஒரு ஒரு பேக்கெட் அளவுக்கு ஆச்சி மிளகாய் தூளும் போடுறேன். ஆச்சி ஃபிஷ் ம வறுவல் ம மசாலா தான் போடுறேன். போட் அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான். வேணா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் சொன்ன மசாலா மட்டும் கூட போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், சீரகப்பொடி, கொஞ்சமாக தனியா பொடி, அரிசி மாவு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பாக போடணும். நம்ம வளர்ப்பு மீன் வாங்க சொல்ல கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். கடல் மீனுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட தேவையில்லை. நம்ம வளர்ப்பு மீன் இது வந்து வளர்ப்பாங்க. இது வளர்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் அந்த கவுச்சி வாடை கொஞ்சம் கண்டிப்பாக வரும். அதனால தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா ஒன் ஹவர் கழிச்சு நம்ம வறுத்தா சூப்பராக இருக்கும். அந்த மீன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்க மூணு பேருக்காக, பசங்களுக்காக, அவருக்காகவும். இது பார்த்தீங்கன்னா வெலை மீன் சொல்லி வருது இல்லைங்களா, கா ஆக்சுவலாக அந்த மீன் பார்க்கறதுக்கு சங்கரா மீன் மாதிரியே இருக்கும். அது எனக்காக ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மீன் ஏரி மீன் சாப்பிட மாட்டேன். அது சின்ன பொழுதுலேருந்தே வளர்ப்பு மீன் ஏரி மீன் நான் சாப்பிட்டதில்லை. எனக்கு பழக்கம் இல்லைன்றதுனால நான் அதை எடுத்துக்க மாட்டேன் பெருசாக. அதனால் எனக்காக வெலை மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கும் இதே சேம் மசாலாவை போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணி அழகாக ஊற வச்சு வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரீசரில் வைக்கவே வைக்காதீங்க. மசாலாலாம் தடவிட்டு நார்மலாக வாஷ் பண்ணி வைக்கிறது நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம். மசாலா தடவிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ஒரு குறைஞ்சது ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு நீங்கள் வறுத்தும் எடுக்கலாம், பொரிச்சும் எடுக்கலாம். உங்களுக்கு பொரிச்சா பிடிக்கும்னாக்கா நல்லா கடாயில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்து சாப்பிடுங்க. இல்லை எனக்கு வந்து தவா ஃப்ரை மாதிரி பண்ணால் தான் பிடிக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வயசானவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லா மீனுமே நான் மசாலா போட்டாச்சு. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். சேம் காரம் பொடி எல்லாமே பார்த்திங்கன்னா சேமாக தான் ஒரே அளவு போட்டு தான் நான் வச்சுருக்கேன். ஒரே பாத்திரத்தை தான் மீனும் வச்சுருக்கேன். வறுக்க சொல்ல மட்டும் எனக்கு தேவையானது எனக்கு வறுத்துப்பேன், அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு வறுத்து கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு ஊற வச்சு நான். இப்போ நம்ம நார்மலான ஒரு தோசை கல்லை வச்சுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. அதுக்காக நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணுற மாதிரிலாம் தேவையில்லை. ஓரளவுக்கு மீன் நம்மளுக்கு பிடிக்காம வரணும், அதுக்காக விட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஊற வச்சிருக்க வாவல் மீனை எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்லேஸாக எடுத்து போடுங்க. ஆக்சுவலாக அந்த மீன் நல்லாவே இருக்குங்க, வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பசங்களே சொல்லியிருக்காங்க, வீட்டில் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் சின்ன சின்ன முள் இருக்கும் தான், இல்லைன்னா சொல்லுவாங்க ஒரு சிலர், நம்பாதீங்க. கண்டிப்பாக இதில் முள் இருக்கும், இல்லைன்னா கிடையாது. ஆனால் செதையும் அதுக்கேற்ற அளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கடல் மீன் வவ்வால் அளவுக்கு இருக்காது, கடல் வவ்வால் அளவுக்குலாம் இருக்காது. ஆனால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இவங்களுக்கு பிடிக்குன்றதுனால நான் வறுத்தேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுட்டு தாராளமாக நம்ம அந்த தோசைக்கல்லில் எத்தனை மீன் பிடிக்குமோ அந்த அளவுக்கு மீனை வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. எப்பயுமே நீங்கள் மீனை வறுக்க சொல்ல மூடி போட்டு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் ஜூஸியாக இருக்கும். அந்த வர வரன்னு கருவாடு மாதிரி இல்லாமல் நல்லா ஜூஸியாக இருக்கும். நல்லா வறு ஒரு பக்கம் வெந்த பிறகு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு ஒரு ஏழு நிமிஷம் போலவும் அந்த பக்கம் ஒரு ஏழு நிமிஷம் போலவும் வச்சிங்கனாக்கா ரொம்ப ஏழு நிமிஷம் லாங் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி கிடையாது, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்து நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. நம்ம மூடி போட்டு வறுக்க சொல்ல அந்த ஆவியெல்லாம் அந்த மீன்லேயே பட்டு நம்மளுக்கு அந்த மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அங்கே பாருங்கள், எடுத்து காட்ட சொல்லி உங்களுக்கு நல்லா புண்டு வரும், லைட்டாக உதிர்ந்து வரும். அவ்வளோதாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் எனக்காக போட்ட வெலை மீன் வறுவல் தான். இதையும் அதே சேம் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக ஊற வச்சு வச்சுருக்கோம். இதையும் எனக்கு தேவையான அளவுக்கு நான் வறுத்து எடுக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியாகவும் ஜூஸியான ஒரு மீன் வறுவல் பார்த்தாச்சு. நீங்கள் வளர்ப்பு மீன் வாங்கினீங்கன்னாக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வளர்ப்பு மீன் உடம்புக்கும் நல்லது தான். இதில் கொழுப்பு சத்து நிறையவே இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நல்லா வாஷ் பண்ணி உப்பு மிளகாத்தூளை நல்லா சேர்த்து வறுத்து கொடுங்க. சூப்பரான ஒரு சிம்பிளான மீன் வறுவல் நம்ம இன்றைக்கி பார்த்தியா பார்த்தாச்சு. வாங்க, இந்த மீனெல்லாம் உங்களுக்கு அழகாக பிளேட்டிங் பண்ணி நான் காட்டுறேன். பயங்கரமாலாம் இருக்காது, ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். நல்லா அழகாக வெங்காயம்லாம் ரவுண்ட் ரவுண்டாக, ஆனியன்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வச்சு சாப்பிட சொல்ல மீன் நல்லாயிருக்கும். நம்ம ரோட்டு கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி லெமன் நல்லா மேலே பிழிஞ்சு விட்டுட்டு வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், கீரை எல்லாத்துக்குமே இந்த மீன் வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.